அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் உம்ரத்து லுகத்தன் அஸ்-ஜியாரா வ துத்லகு ஷர்அன் அலா மஜ்மூஇல் உமூரில் அர்பஆ அல் இஹ்ராம் அத்-தவாஃபு பில் பைத் அஸ்-சஅயு பைன ஸஃபா வல் மர்வா அல் ஹல்கு அவில் கஸர். இன்று ஃபிக்ஹ் பாடத்தில் உம்ராவுடைய சட்டதிட்டங்கள் இடம்பெறுகின்றன. அல்லாஹுடைய கிருபை, இவ்வாண்டு நமது மக்கள் தங்களுடைய ஹஜ் கடமையை நிறைவேற்றி கிட்டத்தட்ட எல்லாரும் திரும்பிவிட்டார்கள். சிலர் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இனி உம்ரா பேட்ச் புறப்பட ஆரம்பிப்பார்கள். உம்ராவுடைய சட்டத்திட்டங்களை நன்கு அறிந்து கொண்டால் அதன் பிரகாரம் செயல்பட நமக்கு வாய்ப்பு உண்டாகும். அறியாதவர்கள் அறிந்து கொள்ள வசதியாக இன்றைக்கு உம்ராவுடைய சட்டத்திட்டங்கள் பற்றி நாம் நினைவு கூறுகிறோம். உம்ரா அதனுடைய பொருள் அஸ்ஸியாரா, தரிசிப்பது, புனித காபாவை தரிசிப்பது என்ற அடிப்படையில் அந்த உம்ராங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அகராதியிலே தரிசிப்பது என்பது பொருள். 4 அம்சங்கள் உம்ராவில் இடம்பெறுகின்றன. ஒன்று எஹ்ராம் அணிந்திருப்பது. எஹ்ராம் இல்லாமல் உம்ரா செய்ய இயலாது. நம்பர் 2, புனித மக்கா பிரவேசித்த மாத்திரத்தில் புனித காபத்துல்லாவை தவாப் செய்வது, வலம் சுற்றுவது. நம்பர் 3, சஃபா மர்வாவுக்கு மத்தியில் தொங்கோட்டம் ஓடுவது. நம்பர் 4, இறுதியாக கடைசியாக ஒன்று தலையிலே முடியை ஒரேடியாக இறக்கிக் கொள்வது அல்லது கட் பண்ணி கொள்வது. இந்த 4 விஷயங்கள் தான் உம்ரா. இதில் 2 ஃபரலாக இருக்கிறது, 2 வாஜிபாக இருக்கிறது. எஹ்ராம் அணிவது ஃபரல், எஹ்ராம் இன்றி உம்ரா இல்லை. அதே போன்று தவாஃப், முக்கியமாக தவாஃப், அதுவும் ஃபரல். தவாஃப் இன்றி உம்ரா இல்லை. இது ஃபரலுடைய ஸ்தானத்தில் இருக்கிறது. இது இல்லாமல் உம்ரா நிறைவேறாது. மீதம் 2 வாஜிபுடைய ஸ்தானத்தில் இருக்கிறது. வாஜிபை விட்டால் அங்கே தமு கொடுக்க வேண்டும், குர்பானி கொடுக்க வேண்டும். அதுதான் வாஜிபு என்பது. தமு கொடுத்து விட்டால் அந்த உம்ரா நிறைவேறிவிடும். அந்த 2 தான் என்ன? சஃபா மர்வாவுக்கு மத்தியில் சை செய்வது மற்றும் கடைசியாக தலைமுடியை இறக்குவது என்பது. இந்த இரண்டும் வாஜிபாக இருக்கிறது. ஒரு உம்ரா செய்ய விரும்புகிற போது உம்ராவுக்கான எல்லை, எஹ்ராமுக்கான எல்லை இருக்கிறது. அந்த எல்லையை கடக்கிற போது எஹ்ராமோடு கடக்க வேண்டும்.
நிய்யத்தோடு, அந்த உம்ராவுடைய நிய்யத்தோடு கடக்க வேண்டும். அதாவது நிய்யத்து செய்து குளித்து விட்டது அல்லது குளிக்க இயலாவிட்டால் ஒழுவெடுத்து விட்டு 2 ரக்காத் தொழ வேண்டும். உம்ராவுடைய எஹ்ராம் 2 ரக்காத் அல்லாஹுக்காக நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி 2 ரக்காத் நஃபில் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றிவிட்டு உம்ராவுடைய நிய்யத்தோடு ஒரு துவா ஓத வேண்டும். அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத்த ஃபயஸ்ஸர்ஹாலி வத்தகப்பல்ஹா மின்னி, யா அல்லாஹ், உனக்காகவே நான் உம்ராவை நிய்யத்து செய்கிறேன், அது எனக்கு லேசாக்கி கபூல் செய்வாயா. அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத்த ஃபயஸ்ஸர்ஹாலி வத்தகப்பல்ஹா மின்னி. இந்த நிய்யத்து செய்த கையோடு தல்பியா சொல்லிவிட வேண்டும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்கிற அந்த தல்பியாவை முழங்க வேண்டும். மாஷா அல்லாஹ், இப்படி தல்பியா சொல்லிக்கொண்டே மக்காவிலே பிரவேசித்த கையோடு புனித காபா சென்று அடைந்து 7 முறை வலம் சுற்ற வேண்டும். பின்பு சஃபா மர்வாவுக்கு மத்தியில 2 குன்றுகள் இருக்கின்றன. இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷாயிரில்லா என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் எடுத்து ஓதுகிறான். சஃபா மர்வாவுக்கு மத்தியில 7 முறை தொங்கோட்டம் ஓடுவது. பின்பு அந்த சாயை நிறைவு செய்ததற்கு பின்னாலே முடி இறக்கி கொள்வது அல்லது முடி கட் பண்ணி கொள்வது, இந்த நான்கும் நல்ல முறையில் செய்துவிட்டால் மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினாலே உம்ரா நிறைவேறிவிடும். இதை தாண்டி எந்த ஒரு சிரமமும் கிடையாது. மிகப்பெரிய பாக்கியம் பொருந்திய ஒரு விஷயம். ஒரு உம்ராவுக்கும் அடுத்த உம்ராவுக்கும் இடையிலான பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அருள் இருக்கிறார்கள். வல்ல அல்லாஹ் வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்து லில்லா என்கிறான். நீங்கள் உம்ரா ஹஜ்ஜு செய்கிற போது அதை அல்லாஹுக்காக பூரணப்படுத்துங்கள் என்று கூறுகிறான். முகஸ்துதிக்காக அல்லாமல், புகழ்ச்சிக்காக அல்லாமல் நீங்கள் அல்லாஹுக்காகவே செய்ய வேண்டும் என்று முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், எஹ்ராம் அணிந்து விட்டாலே, உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராம் நிய்யத்து செய்து, உம்ரா நிய்யத்து செய்து எஹ்ராம் அணிந்து விட்டாலே சில விஷயங்கள் தடுக்கப்பட்டு விடுகிறது. அதிலே முக்கிய கவனம் எடுக்க வேண்டும். அது மஹதூராத்துல் எஹ்ராம் என்று அரபியிலே மொழிவார்கள். அது என்ன? கணவன் மனைவி இருவருமாக சேர்ந்து சென்றார்கள் என்றால் மனைவியோடு இல்லறத்திலே ஈடுபடக்கூடாது. ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ்ஜி என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். எனவே இருவரும் இல்லறத்திலே ஈடுபடக்கூடாது. அதே போன்று பாவமான செயலில் ஃபுசூக்கில் ஈடுபடக்கூடாது. வல் ஜிதால், வேறு தர்க்கத்திலே வாக்குவாதங்களிலே சர்ச்சைகளிலே ஈடுபடக்கூடாது. நம்பர் 1. நம்பர் 2, தையல் ஆடைகளை அணியக்கூடாது. உள்பனியன் கூட அணியக்கூடாது, உள்ளாடை ஏதுமே அணியக்கூடாது. நம்பர் 3, உம்ரா முடிகின்ற வரை தலைமுடி இறக்கக்கூடாது, முடியை கட் பண்ணவும் கூடாது, உடம்பிலே உள்ள எந்த முடியையும் கட் பண்ணக்கூடாது. நம்பர் 4, வாசனையும் பூசிக்கொள்ளக்கூடாது. உம்ராவுக்கு முன்னாலே, எஹ்ராம் அணிவதற்கு முன்னாலே உடம்பிலே வாசனை பூசிக்கொள்ளலாம், தவறொன்றும் இல்லை, பாவம் ஒன்றும் இல்லை. ஆனால் எப்போது எஹ்ராம் அணிந்து விட்டோமோ, உம்ரா நிய்யத்து செய்து விட்டோமோ, பின்பு வாசனை திரவம் பூசக்கூடாது. அடுத்து நம்பர் 4, உம்ரா எஹ்ராம் அணிந்து விட்டாலே தலையோ முகத்தையோ மறைக்கக்கூடாது. வலா யுகத்தி ரசகு வலா வஜோகு. தலை திறந்த நிலைமையில் தான் பலர் தவறு செய்து விடுவார்கள். தலையிலே துணியை போட்டு மறைத்து கொண்டிருப்பார்கள். நாம் அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும், தலையையோ முகத்தையோ மறைக்கக்கூடாது. அடுத்து நம்பர் 6, நெகங்களை வெட்டக்கூடாது. வலா யுகல்லிமு அதுஃபாரஹு. அங்கே சென்று விட்டோம் என்றால், புனித ஹரம் ஷரீப் சென்று விட்டோம் என்றால் அங்கே எந்த ஒரு பட்சிகளையும் பிராணிகளையும் நாம் வேட்டையாடவும், எந்த ஜீவன்களையும் வேட்டையாடவும் கூடாது. இதோ இன்னிடத்துல வேட்டை பிராணி இருக்கிறது, அதை வேட்டையாடி கொள்ளுங்கள் என்று இன்னொருவருக்கு சொல்லவும் கூடாது. அந்த வேலையிலே ஈடுபடக்கூடாது. இது எஹ்ராம் அணிந்த பின்பு, உம்ரா நியத்து செய்த பின்பு தடுக்கப்பட்ட ஒரு விஷயங்கள். இது எல்லோருமே கைடுகள் கைட்னஸ் பண்ணி கொண்டிருப்பார்கள், இவ்வாறெல்லாம் நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் என்று. அடுத்து இந்த உம்ராவுடைய ஹுக்கும் என்ன என்று பார்த்தோம் என்றால், அது ஒரு சுன்னத்து முஅக்கதாவாக இருக்கிறது. ஒரு அருமையான ஒரு சுன்னத்து முஅக்கதா. ஆயுளிலே ஒரு முறையாவது நம்முடைய ஜீவிய காலத்திலே நம்முடைய உடம்பிலே உயிர் ஓடிக்கொண்டிருக்கிற வரை நமக்கு சக்தி இருக்குமானால், வசதி இருக்குமானால், அல்லது சக்தி இல்லை வசதி இல்லை என்று தட்டி கழித்து விடாமல் அதற்கான சக்தியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கான சம்பாத்தியத்தில் ஈடுபட வேண்டும். நல்ல நீயத்தோடு, யா அல்லாஹ், நான் பொருளிட்டுகிறேன், செல்வம் சேகரிக்கின்றேன், இந்த செல்வத்தின் நோக்கம் நான் புனித மக்காவிற்கு செல்வது, உம்ரா செய்வது என்கிற முறையிலே அவ்வாறு செல்வத்தை சேகரித்து கொண்டு ஆயுளிலே ஒரு முறையாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த உம்ரா செய்ய வேண்டும். வலஹா ஃபதுருன் கபீர், அதற்கு மிகப்பெரிய நன்மை இருக்கிறது. நாம் ஏற்கனவே சொல்லிய பிரகாரம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்ந்தார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரத்தி கஃபாரத்து லிமா பைனஹுமா. ஒரு உம்ரா அடுத்த உம்ராவுக்கு இடையிலான பாவங்களுக்கு அது ஒரு குற்ற பரிகாரமாக இருக்கிறது. வல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு இல்லல் ஜன்னா, அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ் இருக்கிறது, சுவனம் தவிர வேறு நற்கூலி இல்லை என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே உம்ராவுக்கு என்று ஒரு தனி சிறப்பு இருக்கிறது, அது சுன்னத்து முஅக்கதா. வசதி இல்லாதவர்களும் கூட இன்றைய காலகட்டத்தில் ஹஜ்ஜு செய்கிறார், உம்ரா செய்கிறார். ஒரு நண்பர் நம்முடைய ஊரிலே அவர் பள்ளிவாசல்களை சுத்தம் செய்யக்கூடிய நண்பர் தான். ஒரே ஒரு முறை உம்ராவுடைய ஒரு வாய்ப்பு கிடைத்தது நம் ஊரிலே உள்ள ஒரு நல்லவர் மூலமாக. அவர் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஆகிவிட்டன, கடந்தோடி விட்டன. அவர் உம்ரா சென்று என்னை பார்க்கும் போதெல்லாம் கூறுகிறார், ஹஜ்ரத், என்னுடைய உயிர் இருக்கிற வரை இன்னும் ஒரு முறையாவது நான் உம்ரா செய்ய வேண்டும், நீங்கள் தான் அதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும், வசதி வாய்ப்புள்ளவர்களிடத்தில் சொல்லி எனக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்லி கொண்டிருந்தவர் சில மாதங்களாக நான் பணம் சேர்க்க ஆரம்பித்து விட்டேன், அதற்கென்று இப்போது குறிப்பிட்ட அளவுக்கு பணம் சேர்ந்திருக்கிறது, பாக்கி பணத்தையாவது தாங்கள் யாரிடத்திலேயாவது சொல்லி ஏற்பாடு செய்யுங்களே என்று. அப்படியானால் ஒரு முறை நாம் மக்காவுக்கு சென்று புனித காபத்துல்லாவை நாம் கண்டு களித்தோம் என்றால் தொடர்ந்து நாம் காபாவை காண வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல் ஒரு ஏழை மகன் இதயத்திலும் ஏற்படுகிறது என்றால் நாம் ஆசைப்பட வேண்டும் நம்முடைய ஆயுளிலே ஒரு முறையாவது. இது போன்ற பல விஷயங்கள் இதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் வரும் வாரம் பார்ப்போம். வல்லா அல்லாஹ் இது போன்ற நற்பாக்கியங்களை நம்மில் உள்ள அத்தனை பேருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.